வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். உலகம் என்னதான் நகரமயமானாலும் மக்களோட வாழ்வாதாரம் நாளுக்கு நாள் மாறிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இன்னமும் மக்களோட வாழ்வாதாரம் மனுஷன் எப்படி உருவானானோ அந்த காலகட்டத்திலேயே இருக்குங்க. அதில் நிறைய பழங்குடி மக்கள் வந்து ஆப்பிரிக்காவில் மட்டுமே வாழ்ந்துட்டுருக்காங்க. அதில் இந்த ஹட்சாபி ட்ரைப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த பழங்குடி மக்களை பற்றி தான் நான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இவங்களோட முக்கியமான உணவுன்னு பார்த்தீங்கன்னா இறைச்சி தாங்க. அது இல்லாமல் தேன், கிழங்கு எது கிடைச்சாலும் சாப்பிடுவாங்க. ஆனால் முக்கியமான உணவுன்னு பார்த்தீங்கன்னா இறைச்சி மட்டும்தான். இவங்க எயாஸ் பள்ளத்தாக்கில் வாழ்கிறதுனால அங்கே வந்து பாம்போஸ் இனத்தை சேர்ந்த குரங்குங்க ரொம்ப அதிகம். அதனால் இவங்க வேட்டையாடுறதுக்கு பயன்படுத்துகிற விஷயம்னு பார்த்தீங்கன்னா கத்தி அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. வில்லம்பு மட்டும்தான். அம்புல வந்து விஷத்தை தடவி தான் வேட்டையாடுவாங்க. குரங்கு நிறைய கிடைக்கிறதுனால குரங்கு தாங்க இவங்க அதிகமாக உண்ணக்கூடிய ஒரு உணவாக இருக்குது. குரங்கை சுட்டுடுவாங்க. சுட்டுட்டு அதை அப்படியே உயிரோட அந்த தலை எதையுமே வெட்ட மாட்டாங்க. அதை அப்படியே தண்ணியில் வேக வச்சு அதை அப்படியே உணவாக உண்ணக்கூடிய ஒரு பழக்கத்தை வச்சிட்ருக்காங்க. இது வரைக்கும் இவங்க அப்படி தான் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க பேசுகிற மொழியே பாடுற மாதிரி தாங்க இருக்கும். ஒரு சில ஒலியை எழுப்புவாங்க. ஒலியை எழுப்பி தான் இவங்க பேசுவாங்க. அதை நீங்களே கேளுங்க.
Kwa koko baye akale mnako akasume ale akokoko.
காட்டில் எந்த உணவு கிடைச்சாலும் உண்ணக்கூடிய ஒரு பழக்கம் உடையவர்கள் தான் இந்த ஹட்சாபி. இன்றைக்கி என்னதான் நாகரிகமாக நம்ம இருந்தாலும் மனுஷன் தோன்றலுக்கும் நாகரிகத்துக்கும் இடைப்பட்ட காலத்தில் மனுஷன் எப்படி இருந்திருப்பான், எப்படி வேட்டையாடி இருப்பான், என்ன மாதிரி ஆடையை அணிஞ்சிருப்பான், எதெல்லாம் சாப்பிட்ருப்பான்றதை நம்ம இதை பார்த்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அவங்க வேட்டையாடுறதுக்கு வில்லம்பு தான் பயன்படுத்தியிருக்காங்க. அவங்க பயன்படுத்தின அந்த அம்பில் விஷத்தை தடவி தான் அவங்க மிருகத்தை வேட்டையாட பயன்படுத்தியிருக்காங்க. இவங்க ஆதி காலத்தில் நெருப்பு எப்படி கண்டுபிடிச்சாங்களோ அதே முறையை தான் இன்னமும் இவங்க பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இவங்க அதுலேருந்து அவங்கள மாற்றிக்கவே கிடையாது. ஒரு சின்ன கங்கை உருவாக்குறதுக்கு அவங்க எடுத்துக்கிற நேரம் ரொம்பவும் அதிகம். உலகம் நாளுக்கு நாள் மாறிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் மாறாமல் நிறைய விஷயங்கள் இன்னமும் இருக்குது. அதில் இந்த பழங்குடி மக்களோட வாழ்க்கையும் ஒன்று. இங்கே பெண்கள் ரொம்ப முக்கியம். பெண்கள் அன்றாட வேலையாக கிழங்கு சேமிக்கிறாங்க. சேமித்த கிழங்கு இந்த மாதிரி பவுடராக செஞ்சு அரைச்சி வச்சுக்கிறாங்க. அதை தண்ணியில் கலந்து கஞ்சி மாதிரி குடிக்கிறாங்க. என்னதான் மனுஷன் நகரத்தில் தன்னை மேம்பட்டவனாக காமிச்சிக்கிட்டாலும் மனது லெவலில் அவங்க ரொம்ப கீழே தான் இருக்காங்க. தான் இனத்தை தானே அழிச்சிக்கிறாங்க. பணத்துக்காகவும் பதவிக்காகவும் சொத்துக்காகவும் சுகத்துக்காகவும் மனுஷன் மிருகமாக இருக்கான். காட்டில் அவங்க என்னதான் நம்ம காட்டுவாசி, அவங்க பழங்குடி மக்கள்னு சொல்லி ஒதுக்கி இருந்தாலும் அன்பால் அவங்க தான் உயர்ந்தவங்களாக இருக்காங்க. பணம், ஆடம்பரம், செல்வம் இதெல்லாம் அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் அன்பு மட்டும்தான். இன்னமும் மனுஷன் மனுஷனாக இருக்காங்க காட்டில். நம்ம இங்கே மனுஷன்ற பேரில் மிருகமாக வாழ்ந்துட்டுருக்கோம்.